Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் அரிசியில் தான் நம்ம லட்டு செய்ய போகிறோம். ரேஷன் அரிசியான்னு யோசிக்காதீங்க. இதில் சத்துக்கள் வந்து அப்படியே இருக்கும். இது பாலிஷ் பண்ணாத அரிசினால சத்துக்கள் அப்படியே இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற அரிசிலாம் பாலிஷ் பண்ணிகிட்டு இருக்கிற அரிசி, அதனால் அது சத்துக்கள்லாம் பாதி இருக்காது. அதனால் இது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு. அதனால் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும். டக்குன்னு இந்த வறுக்கிற நேரம் மட்டும்தான், மற்றபடி இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கூல் வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்களும் சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ரேஷன் அரிசினாலும் நல்லா சுத்தமாக நல்லா இருக்குது. இது ஒரு 4-5 டைம் நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிக்கலாம். பாருங்கள், நான் 4-5 டைம் நல்லா கழுவிட்டேன். இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வச்சாவே போதும். காற்றுல நல்லா ட்ரை ஆயிரும். இதை நம்ம வறுக்க தான் போகிறோம், அதனால் ஈரம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நான் அடிகனமான பாத்திரம் வச்சு அதில் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இது தான் வச்சுருக்கேன், குக்கர் தான் வச்சுருக்கிறேன். சின்ன குக்கர் அது. இதனால் அடிகனமாக இருக்கனால நமக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான். பாருங்கள், இது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. இது 5 நிமிஷம் கைவிடாத வறுக்கும்போது இது ட்ரை ஆயிரும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைவிடாத நம்ம வறுத்துட்டே இருக்கணும். ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. கைவிடாத நம்ம கிளறணும். அதுதான் இதோட நேரம்னு பார்த்தா இந்த வறுக்கிற நேரம் மட்டும்தான், மற்றபடி டக்குன்னு செஞ்சிடலாம். 10 நிமிஷத்து வேலை தான் இது. 10 நிமிஷம் செலவு பண்ணாலும் நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கிடைக்கும். கடையில் போய் நம்ம அது இதுன்னு வாங்கிட்டு வரதை விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கலர் மாற தொடங்கிரும், பொரிய தொடங்கும். அரிசி நல்லா பொரியும் பாருங்கள். கைவிடாத நம்ம கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. பொரிய தொடங்குது பாருங்கள், நல்லா பொரியுது பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சிருக்கு பாருங்கள், நல்லாவே தெரியுது. இது நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இதை அப்படியே எடுத்து சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே அப்படியே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். இது ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து மிக்சியில் நம்ம நல்லா அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. ரொம்ப வந்து ஃபைன் பவுடராக அரைக்க முடியாது, கொஞ்சம் கரகரன்னு தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, மிக்சியில் அந்தளவுக்கு தான் அரைக்க முடியும். நீங்கள் நிறையா அரைக்கிறதா நிறையா செய்கிறதா இருந்தால் நீங்கள் மில்லில் கொடுத்து கூட அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு 10 நாள் 5 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கூட தீர தீர கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஆற வைக்கிறேன். இது ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் முந்திரி திராட்சையை போட்டுக்கிறேன். நல்லா வறுபடட்டும். பாருங்கள், திராட்சையெல்லாம் பலூன் மாதிரி உப்பி வரணும். முந்திரி வந்து நல்லா கோல்டன் கலரில் வரணும். இதுக்கு வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சும்மா அப்படி இருக்கும். அதுவும் நல்லா நெய்யிலே வறுத்துக்கலாம். நெய்யிலே வறுத்து செய்யும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்போ தான் நம்ம ஒரு 10 நாள் வச்சாலும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லா நம்ம நெய்யில் வறுத்துக்கிறோம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அந்த பிளேட்டில் போய் நான் கொட்டிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்மளுடைய மாவு நல்லா ஆறிடுச்சு. அதில் நம்ம கொட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெது வெதுப்பான பால் வந்து நான் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறிக்கணும். நாட்டு சக்கரை வந்து நான் ஒரு 6 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கரண்டி வச்சு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இது ட்ரையாக தான் இருக்கும். நம்ம பால் ஊற்றி பிசையும்போது நல்லா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நம்ம பிசையணும். பாருங்கள், கையை விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. ஒரு ஏலக்காவை நான் தட்டி போட்டுக்கிறேன். போட்டுப்போ நம்ம லட்டுகளை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்மளுடைய ரேஷன் அரிசியில் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ஒரு லட்டும் கூட. சும்மா நம்ம குழந்தைங்களுக்கு அது இதுன்னு வாங்கி தரதை விட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். பாரம்பரியமான ஒரு லட்டு, அந்த காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாலிஷ் பண்ணாத அரிசினால இதில் சத்துக்கள் அப்படியே இருக்கும். ரேஷன் அரிசியில் சத்துக்கள் அப்படியே இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம குழந்தைகளுக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களும் இதில் இருக்குது. இது பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் லட்டுகளாக பிடிச்சிக்கிட்டேன். நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிடிச்சிக்கணும்.
நல்லா அழுத்தி அப்படி பிடிச்சோம்னா நல்லா லட்டுகளாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையணும். பிடிச்சா நல்லா பாருங்கள், லட்டுகளாக வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் நான் மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்மளுடைய லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.